ஜாதிவாரி கணக்கெடுப்பை வேண்டும் என்று கேட்ட rahul gandhi அவர் ஜாதி பேரு தெரியாதவர்னு சொல்லி இழிவுபடுத்துறாங்க நாடாளுமன்றத்தில். ஆனால் நீங்கள் என்ன அந்த பாஜகவுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் துணையில இருக்கு. இந்த முதல் முதல் உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கொடுத்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான், ஆஹ் கலைஞர் தான். ஆனா அடுத்தபடியா நீங்க அந்த கட்சிக்கு நீங்க விசுவாசமா இல்லை. அடுத்து வந்து அதிமுகவோடு கூட்டு சேர்றீங்க. அதிமுகவும் உங்களுக்கு என்ன பண்ணுது, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கடைசி நேரத்துல கூட அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வந்து உங்களுக்கு எடப்பாடி பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த எடப்பாடியையும் விட்டுட்டு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா இந்த பாஜக எப்போதுமே வந்து இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி. இப்ப கடந்த முறை வந்து ரா anbumani ramadoss என்று தோல்வியைத்தான் தழுவுறார். இந்த முறை வந்து அவரது மனைவி சௌமியானனும் தோல்வியைத்தான் தழுவுறாங்க. அப்போ வன்னிய மக்களுடைய ஆதரவு வந்து அவர்களுக்கு இல்லை என்கிற நிலை அவர்களுக்கு இன்றைக்கு புரிந்து விட்டது. அதனால ஏதாவது ஒண்ணு சொல்லினாலும் நாம வந்து ஜெயிச்சிடணும்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்பு பாமக மேடையில முதலமைச்சர் குறித்து மிகவும் சாதி ரீதியாக தரக்குறைவாக ramadoss அவர்கள் பேசிய பேச்சு என்பது சமூக வலைதளங்கள வைரலாச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் என் மண்ணை ஆளுற, ஓங்கிட்டெல்லாம் நான் சட்டமன்றத்துல கோட்டையில வந்து நிக்கணுமா அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அப்படின்னு சொல்லினா ramadoss அவர்கள் மிக மோசமான வார்த்தைகள்ல பேசியிருந்தாரு. அதற்கு அப்போது பலத்த கண்டனங்களும் வந்துச்சு. இந்த சூழ்நிலையில பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், அதாவது வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை தாண்டி வன்னியர்கள் வந்து அதிகமாக பலன்களை அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தகவல் உரிமை அறியும் சட்டத்துல வந்து இப்ப தெரிய வந்திருக்கு. இப்படி அதிகமாக பலனடைந்தவர்களை சுருக்க பார்க்கிறார்கள் இந்த ராமதாசும் anbumani யும் அப்படின்ற அந்த ஆர்டிஐ வந்த பிறகான பேச்சுகள் வந்தவுடனே anbumani இதை மறுத்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு வந்து மறைக்கிறாங்க உண்மைய, உண்மையான அறிக்கையை வெளியிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த விவகாரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து சட்டமன்றத்தில் அவசர அவசரமா ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுகிற அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, பிசி அதாவது பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து முப்பது சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவீதம், ஆஹ் தாழ்த்தப்பட்டோர் அவர்களுக்கு வந்து பதினெட்டு சதவீதம், அந்த பதினெட்டுக்குள் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு வந்து மூன்று சதவீதம். அதே போல பிற்படுத்தப்பட்டோருக்கான முப்பது சதவீதத்தில் வந்து முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம், அதே போல வந்து பழங்குடியினர் எஸ்டி பிரிவினருக்கு வந்து ஒரு சதவீதம் என அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அமல்ல இருந்தது. அப்படி இருக்கிற சூழலில் வன்னியர்களுக்கு அந்த இருபது சதவீதத்திலிருந்து ஒரு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்கான ஒரு சட்ட மசோதாவை பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நாடா சட்டமன்றத்துல கொண்டு வராங்க. இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்று மாலை தமிழ்நாடு அரசினுடைய தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் தேதி சட்டமன்ற தேர்தலுடைய அறிவிப்பு வெளியாகுது. ஏற்கனவே சொல்லிடுறாங்க தேர்தல் அட்டவணை இத்தனாம் தேதி, ஏன்னா வந்து தேர்தல் ஆணையம் முன்பே சொல்லிடும், இத்தனை எங்களுக்கு ஊடகவியலாளர் சந்திப்பு இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட இருக்கிறதுன்றத சொல்லிடுறாங்க. அப்போ இன்று மாலை வெளியிடப்பட போகுது அப்படிங்கிறதுனால அவசர அவசரமா சட்டமன்றத்தில் வந்து அவங்க இந்த உள் ஒதுக்கீட்டுக்கான சட்ட முன்வடிவை கொண்டு வருகிறார். இதுதான் நிலவரம். அப்போ தொடர்ச்சியா இது என்ன நடக்குதுன்னா, அடுத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து விட்டது. இருந்தாலும் கூட இது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அதிமுக அரசு கொண்டு வந்தது, நாங்க அதை வந்து அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. உடனடியாக வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வந்து தமிழ்நாடு அரசு அதற்கான அரசாணையை வந்து வெளியிடுகிறது. ஆனால் அந்த இருபது சதவீதத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிற பிற்படுத்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து வழக்குகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில பதிவாகுது. அந்த வழக்குகள் அனைத்துமே வந்து நீதியரசர்கள் துரைசாமி, முரளிசங்கர் அடங்கிய அந்த இருவர் இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் வந்து விசாரிக்கப்பட்டு அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நவம்பர்ல ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர்ல இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்கப்பட்டது வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு இதை கொடுக்குறாங்க. அப்போ அவர்கள் வந்து இரண்டு விதமான கருத்துக்களின் அடிப்படையில் இது செல்லாதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து இது போன்ற உள்ஒதுக்கீடு கொண்டு வருவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து இது வழங்கப்படுவதற்கான விரிவான தரவுகள் எதுவுமே இல்லை, அதாவது டேட்டாஸ். அதாவது எப்போது வந்து நீங்க ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் பலனடையவே இல்லை அப்படின்னா அதற்கான புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு அந்த சமூகத்திற்கு ஒரு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். இப்ப இந்த இடத்துல பாக்குறோம்னா, இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இதற்கு முன்பாக சிறுபான்மையினருக்கு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு கொடுத்ததும் திராவிட முன்னேற்ற கழகம் தான், தலைவர் கலைஞர் தான். அதே போல அருந்ததியருக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்ததும் தலைவர் கலைஞர் தான். இது இரண்டும் உச்ச நீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்றிருக்கிறது. காரணம் என்னன்னா, இதற்கு இதோடு சேர்ந்து கொடுக்கப்பட்ட அந்த சப்போர்ட்டிங் அந்த புள்ளி விவரங்கள் தரவுகள் தான் அதுக்கு காரணம். ஆனால் இங்கே வந்து அப்படி எந்த தரவுகளும் இல்லாமல் முழுக்க முழுக்க தேர்தலை மையப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் வாக்குகளை மொத்தமாக பெற்று மீண்டும் எப்படியா வெற்றி பெற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு எடப்பாடி வந்து சூழ்ச்சியோடு கொண்டு வந்ததுதான் இந்த சட்ட மசோதா. இது வந்து இப்போ ஏதோ அன்புமணிக்கு ராமதாசுக்கும் இதெல்லாம் தெரியாது, எடப்பாடி மட்டும்தான் இதுல குற்றவாளின்னா இல்லை, இவர்களுக்கும் தெரியும். இப்படி அவசரமா ஒரு சட்டம் கொண்டு வந்தால் அது உயர் நீதிமன்றத்தில் நிற்காது என்று தெரிந்தும் கூட அந்த அரசியல் லாபத்துக்காக அன்றைக்கு இவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த தரவுகள் இல்லை, இந்த இரண்டு காரணங்களின் அடிப்படையில் சென்னை உயர் நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குது மதுரை கிளை. அப்போ உடனடியாக தமிழ்நாடு அரசு தான் மேல்முறையீடு செய்து, வன்னியர் சங்கங்களும் செய்து, தமிழ்நாடு அரசும் மேல்முறையீடு செய்து மேல்முறையீடு செய்து அது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதற்கு தீர்ப்பு வருகிறது. நீதியரசர்கள் நாகேஸ்வர ராவ், பி ஆர் கவாய் அடங்கிய இருவர் அடங்கிய அமர்வுல வந்து இது விவாதிக்கப்பட்டு அப்போது மீண்டும் வந்து அது என்ன சொல்லுதுன்னா, இந்த சட்டம் செல்லாது என்று சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து அது உறுதி செய்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டை மட்டும் அவங்க அதுல இருந்து விலகுறாங்க. மாநில அரசுக்கு வந்து அதிகாரம் இருக்கு, ஆனால் வந்து அது குறிப்பிட்ட தரவுகளின் அடிப்படையில், புள்ளி விவரங்களின் அடிப்படையில அது செய்யணும். இந்த விவகாரத்தில் அப்படி புள்ளி விவரங்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லி இந்த சட்டம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதுதான் வன்னியர் உள்ஒதுக்கீட்டில் என்ன நடந்ததுங்கிற நிலவரம். இந்த உண்மைகள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு முழுக்க முழுக்க வெறும் த வன்னியர் மக்களை தங்கள் அரசியலுக்கு பகடைக்காயாக பயன்படுத்துகிற பாமக என்ன சொல்லுதுன்னா, இதில் உண்மை என்னங்கிறத அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. புரிஞ்சுக்காம இந்த பழி அனைத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது போடணும். இப்போ வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தீர்ப்பு கடந்த வாரம் வந்த உடனே இவங்களுக்கு என்னன்னா மறுபடியும் வந்து இதை பத்தின விவகாரங்களை இவர்கள் கிளப்புகிறார்கள். அதற்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த இவங்க மேல அந்த முப்பத்தைந்து வழக்குகளை தொடர்ந்தவர்கள் யாருன்னா அதே மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிற மக்கள். அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்க இப்படி தொடர்ச்சியா பண்றதுனால அவங்க வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக அவங்க சில டேட்டாஸ் எல்லாம் கேட்கறாங்க. அப்படி கிடைத்த டேட்டாஸ்ல படி பாத்தீங்கன்னா இவர்கள் சொல்லுகிற அந்த பத்தரை சதவீத உள்ஒதுக்கீட்டை விட கூடுதலாக பாமக வந்து பலனடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அந்த புள்ளி விவரங்களில் தெரிய வருது. இப்போ உதாரணத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா எம்பிபிஎஸ் மருத்துவ இடஒதுக்கீடு அது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள டேட்டாஸ் பார்த்தா எம்பிபிஎஸ்க்கு மொத்த சீட்டு இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பது. அந்த இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பதுல எம்பிசிக்கான, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான அந்த இருபது சதவீத இடங்கள் அப்படிங்கிறது நான்காயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு. இதில் வன்னியர்கள் பெற்ற இடங்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணு. இது வந்து பதினொன்று புள்ளி பதினான்கு பதினொன்னு புள்ளி நாலு சதவீதம். அப்ப இவங்க கேட்கிற பத்தரை பர்சன்டை விட அதிகமானதுலதான் இருக்காங்க. இது போக இந்த ஓப்பன் கோட்டாலையும் மார்க் அடிப்படையில அதே கம்யூனிட்டி வருவாங்க. அப்படி ஒட்டுமொத்தமாக வந்த வன்னியர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. இது வந்து டோட்டல் சீட்டு படி பாத்தீங்கன்னா இது பதிமூன்று புள்ளி எட்டு சதவீதம். இதே போல மெடிக்கல் பிஜி அதை பார்த்தீங்க அப்படின்னா மொத்த மொத்த இடங்கள் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எம்பிசிக்கான இடங்கள் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு. அதில் வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு இடங்கள் வந்து வன்னியர்கள் பெற்றிருக்கிறார்கள். அது பத்து புள்ளி இரண்டு சதவீதம். இதே மாதிரி நான் முன்னும் சொன்ன மாதிரி திறந்த போட்டியிலும் அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பெற்ற இடங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பது. அது வந்து ஒட்டுமொத்த இடங்களில் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதம்.
இப்ப இதே போல பாத்தீங்கன்னா பிடிஎஸ் பல் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள் மொத்த இடங்கள், எம்பிசிக்கான இடங்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, அதில் வன்னியர்கள் பெற்ற இடங்கள் நானூத்தி முப்பத்தி ஏழு, இது வந்து ஒன்பது புள்ளி நாலு சதவீதம். அதே போல திறந்த போட்டியின் மூலமாக வந்த வன்னியர்களையும் சேர்த்தா அறுநூத்தி அறுபத்தி எட்டு, ஒட்டுமொத்த இடங்களில் வந்து பத்து புள்ளி ஏழு ஐந்து விழுக்காடவங்க. அதே போல எம்டிஎஸ் பல் மருத்துவத்தில் மருத்துவருக்கான மேற்படிப்பு, அது ஒட்டுமொத்த இடங்கள் எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, எம்பிசிக்கான இடங்கள் நூத்தி முப்பத்தி ஏழு, வன்னியர்கள் பெற்ற இடங்கள் அறுபத்தி ஆறு, அது ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம். அதில் வந்து திறந்த போட்டியின் மூலமாக வந்த வன்னியர்களையும் சேர்த்தால் அது ஒட்டுமொத்தமாக எண்பத்தி நாலு இடங்கள். அப்ப இதோடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா பதினொன்னு புள்ளி இரண்டு. இது மருத்துவ மாணவர் சேர்க்கையில மட்டும் இது
இல்ல இப்ப நீங்க இப்ப நீங்க சொல்ற தரவுகள்லாம் பார்க்கும்போது ஏறக்குறைய அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை விட தாண்டி தான் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெரிகிறது. ஆனா வந்து anbumani என்ன சொல்றாருன்னா அது தப்பான டேட்டான்றாரு. அது வந்து அரசு வந்து பொய்யான தகவலை சொல்லுது அப்படின்றாரு.
இல்ல. இந்த டேட்டாவை அவர் மறுக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்ப இது மாணவர் சேர்க்கை, நீங்க வேலை வாய்ப்புக்கு வந்துருவோம். டிஎன்பிஎஸ்சி தான் அவர் பெருசா சொல்லியிருக்காரு. டிஎன்பிஎஸ்சில பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் அதாவது இடத்துல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு இடங்கள்ல ஐயாயிரத்தி இருநூத்தி பதினைந்து இடங்கள் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இது பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். அதே போல குரூப் டூ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களில் இருநூத்தி எழுபது இடங்கள் பெற்றிருக்கிறார்கள். இது பதினொன்னு புள்ளி ரெண்டு சதவீதம். ஒட்டுமொத்தமா திறந்த போட்டியின் மூலமாக வந்த வன்னியர்களையும் சேர்த்தால் இது முன்னூத்தி அறுபத்தி ஆறு. அதே போல வந்து சீருடை பணியாளர் வாரியம், அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பி, அதுல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, vanniyar பெற்ற இடங்கள் முன்னூத்தி இருபத்தி ஏழு. அதே போல இவர் குரூப் ஒன்னு கொடுக்கலன்னு ஒண்ணு சொல்றாரு. ஆனா குரூப் ஒன் டேட்டாவும் இருக்கு. அதாவது டெப்டி கலெக்டர் குரூப் ஒன் பாத்தீங்கன்னா வரிசையா பல பணியிடங்கள் போகும். டெப்டி கலெக்டர், டிஎஸ்பி அப்படி கீழே போயிட்டே இருக்கும். டெப்டி கலெக்டருக்குமே பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இடங்கள் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ஒன்னாம் தேதி நிலவரப்படி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு டெப்டி கலெக்டர்ஸ், அதாவது மாவட்ட துணை ஆட்சியர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அதுல வந்து அறுபத்தி மூன்று இடங்கள் வன்னியர்கள் பெற்றிருக்கிறார்கள். இது வந்து பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம். அதே போல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இன்டகிரேட்டட் இன்ஜினியரிங் சர்வீசஸ்னு ஒரு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி கன் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து பொறியாளர் பணியிடங்கள். அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்பிசி டிஎன்சிக்கான இடங்கள் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு, அதில் வன்னியர்கள் பெற்றிருக்கிற இடங்கள் நூத்தி எண்பத்தி ரெண்டு. இது வந்து பத்து புள்ளி ரெண்டு சதவீதம். திறந்த போட்டியின் மூலமாக வந்த வன்னியர்களையும் சேர்த்தா இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, பதினான்கு புள்ளி நாலு சதவீதம். இதுல anbumani என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டேட்டாஸ் எதையும் அவர் மறுக்கல. மறுக்காம என்ன சொல்றாருன்னா, டிஎன்பிஎஸ்சியில வந்து குரூப் ஒன்னை வந்து அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. But deputy collector post group ஒண்ணுக்குள்ளதான் வரும். இப்போ ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒருவர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாரோ அதுக்கு தான் விடை தர முடியுமே தவிர பொது பொதுவா நாமளா ஒரு விடை கொடுக்க முடியாது. ஆக இந்த இடங்களை வந்து அந்த கேள்வியை எழுப்பியவர்கள் எந்தெந்த தேர்வை பற்றி கேட்டார்களோ அது கொடுத்திருக்காங்க.
வேண்டுமென்றால் நீங்களும் இதே போல வந்து கேட்கலாம். ஒண்ணு கேட்டா இவர் என்ன சொல்றாரு, நாங்க கேள்வி கேட்டதுக்கு பத்து வருஷமா பதில் வரலைங்கிறாரு. பத்து வருஷமா நடந்தது அதிமுக ஆட்சி, அவங்களோட தான் இவர் கூட்டணியில இருந்தார். அதை அவங்ககிட்ட தான் போய் கேட்கணுமே தவிர ஒரு இது வரலைன்னா இப்ப ஃப்ரெஷ்ஷா கொடுக்கறதுல என்ன இருக்கு? மறுபடியும் திமுக ஆட்சி வந்து ரெண்டு இரண்டரை ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தானே ஆகுது. இப்ப இந்த மூன்று ஆண்டுகள் நீங்க மனு கொடுத்தீங்களா? கொடுத்து பத்து வருஷமா வரலைன்னா பத்தாண்டுகளாக ஆண்ட கட்சி இப்ப இல்லை, இப்போ ஆட்சியில் இல்லை. நீங்க அவர்களோடு தான் அவர்கள் ஆட்சியை காப்பாற்றதான் கூட்டு சேர்ந்தீங்க. அதை விட்டுட்டு இப்ப கேட்கக்கூடாது ஒண்ணு. இன்னொன்று வந்து அவர் இன்னொரு ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, பதினாறு டிஜிபி, இருபத்தொன்பது டிஐஜி, இப்படி வந்து இருக்க மொத்தமாக இருக்கக்கூடிய நூத்தி ஒன்பது உயர் காவல் உயர் அதிகாரிகள்ல ஒரே ஒரு vanniyar தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இவர் குடு குறிப்பிடுகிற இந்த காவல் உயர் அதிகாரிகள் அனைவரும் ஐபிஎஸ் தகுதி பெற்றவர்கள். அப்ப ஐபிஎஸ் தகுதி பெறணும்னா நீ இந்த இடஒதுக்கீடை போய் ஒன்றிய அரசுல கேட்கணும். ஏன்னா ஒன்றிய அரசு பணியின் மூலமாக வருபவர்கள் தான் இந்த உயர் அதிகாரிகள் பதவியில் இருக்காங்க. இன்னொன்றையும் சொல்றாரு, நூத்தி இருபத்தி மூணு அரசு துறை செயலாளர்களில் ஒருவர் மட்டும்தான் vanniyar அப்படிங்கிறார். அரசு துறை செயலாளர்கள் ஐஏஎஸ் ஆபீசர் தான் வருவாங்க. அப்போ யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் டேட்டாவை வச்சுக்கிட்டு நீ வந்து டிஎன்பிஎஸ்சி டேட்டா பத்தி பேசக்கூடாது. அப்போ இதுல என்ன நிலவரம்னா, நீங்க கேட்க வேண்டியது இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியோட நீங்கள் இன்றைக்கு கூட்டணியில இருக்கிறீங்க. அப்போ அவர்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும். அதை தான் அழகா சொன்னார் சட்டப்பேரவையில முதல்வர் சொன்னாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இது எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். நாங்க அடுத்து நடக்கிற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்தணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரோம், நீங்க இவர் வந்து கோகா மணி அதை ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நீங்க எங்க வந்து உங்களுக்கு தேவை இருக்கிறதோ, எங்க நீங்க வேணுமோ அங்கதான் கேட்கணுமே தவிர அதை விடுத்து நீங்க ஒன்றிய அரசுல பெற வேண்டிய ஒரு விஷயத்த வந்து மாநில அரசு கேட்டீங்கன்னா எப்படி நடக்கும்? உடனே anbumani என்ன சொல்றாரு, பீகார்ல எல்லாம் நடத்தினாங்கல்ல அப்படின்னாரு. பீகாரில் நடத்தி அதனால அவங்களால அடுத்த ஸ்டெப் போக முடியல. வெறுமனை நடத்தி மட்டும் வச்சிருக்கலாம். அதை வந்து பயன்படுத்தி நான் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா அது ஒன்றிய அரசு அந்த டேட்டாவை அங்கீகரிக்கணும்.
இல்ல, அவங்க வந்து அவங்க நடத்துறது சர்வே தான், அது கணக்கெடுப்பு இல்லை. அந்த சர்வே மூலமாக நடத்தி இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துல அறுபது சதவீதம் மாத்துனாங்க. ஆனா அதையுமே பாட்னா ஹைகோர்ட்டை நிறுத்தி வச்சிருச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயுமே அதை வந்து அவங்களால இடஒதுக்கீடை வந்து மீட்க முடியல. எனவே வந்து பீகார் நடத்தின அந்த சர்வேனால எந்த பயனுமே இல்லைன்றத அந்த டேட்டா மூலமே தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல அதுதான், அதனால்தான் தமிழ்நாடு அரசு அதை தவிர்க்கிறது.
அதாவது
ஏன்னா இன்னொன்னு வந்து நீங்க இத இதை வந்து இப்ப நியாயமா இவர் வந்து என்ன செஞ்சிருக்கணும், இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா கூட்டணி வந்து தேர்தல் அறிக்கையிலே சொல்லுச்சு, நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் ஒன்றிய அளவிலே நாங்க இதை நடத்துவோம், ஒன்றிய அரசே நடத்தும்னாரு. அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு தங்களுடைய வன்னிய சமூக மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும், இந்தியா கூட்டணி ஆதரிச்சிருக்கணும்ல. அந்த பிரச்சனையின் அடிப்படையிலான ஆதரவை நாங்க தர்றோம், ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காகவே நாங்க இந்தியா கூட்டணி ஆதரிக்கணும்னு சொல்லி இருக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை வேண்டும் என்று கேட்ட rahul gandhi அவர் ஜாதி பேரு தெரியாதவர்னு சொல்லி இழிவுபடுத்துறாங்க நாடாளுமன்றத்தில். ஆனால் நீங்கள் என்ன அந்த பாஜகவுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் துணையில இருக்கீங்க. இப்ப அந்த பாஜகவுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற எண்ணம் துளியாவது இருந்திருந்தா அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை கேட்ட காரணத்திற்காக வந்து ராகுலை வந்து இவ்வளவு மோசமாக இழிவாக பேச மாட்டார்கள். அப்ப ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை கேட்பவரை எவ்வளவு தூரம் இழிவாக பேசுறாங்கன்னா, ஆனா அவர்களோடு தான் நீங்கள் இன்றைக்கு கைகோர்த்து இருக்கிறீர்கள். அதாவது இவங்களை பொறுத்தவரை வன்னிய மக்களுடைய மேம்பாடு அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாவது, முழுக்க முழுக்க தங்கள் குடும்பத்தினுடைய அதிகாரத்துல தாங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவங்க வந்து சமுதாயத்தை தங்களுக்கு ஒரு அடகு வைத்து கொண்டுதான், சமுதாய நலனை அடகு வைத்து தான் இவங்க ஒவ்வொரு முறையும் பதவி பெறுகிறார்கள்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, நீங்க ஏற்கனவே சொன்னீங்க இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பது அதிமுக ஆட்சி காலத்துல இவங்க கூட்டணியில இருக்கிறாங்க, தேர்தல் அறிவிக்கக்கூடிய அந்த நாள்ல அறிவிப்பு வருது அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேல அனுபவிக்கக்கூடிய மக்களை குறைச்சு இது பண்ணுவதன் மூலமாக என்ன அவங்க பலனடைய நினைக்கிறாங்க? இப்ப அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் இது இது வந்து நம்ம பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் விட குறைவா இருக்கும், நம்ம இது கிடைச்சா இன்னும் நல்லா முன்னேறலாம் என்று அந்த மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்களா ராமதாசும் anbumani ராமதாசும் அப்படின்ற ஒரு கேள்வி முதல்ல இருக்கு. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு சொன்னீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசு தான் நடத்தணும். ஏற்கனவே மாநில அரசு நடத்திய பீகார் சர்வே வந்து செல்லாததாகி போச்சு. அதை வச்சு இடஒதுக்கீடை கூட்டுனாங்க. பாட்னா ஹைகோர்ட், அந்த மாநில அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டை அதை வந்து தடை பண்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்ப இருக்கும்போது ஒன்றிய அரசு தான் இந்த கணக்கெடுப்பு நடத்தணும். ஆனா ஒன்றிய அரசுல தொடர்ச்சியாக பாஜகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ராமதாசும் அன்புமணியும் அந்த கோரிக்கையை வைப்பதை போல தெரியவில்லையே. பிரஸ் மீட்ல anbumani அவ்வளவு பேசுறாரு, அப்ப கூட ஒன்றிய அரசுக்கு அந்த கோரிக்கை வைக்கல, நாங்க சொல்லி எடுக்க வைப்போம்னு சொல்லல, அதையுமே திமுக அரசுக்கு எதிராக திருப்புறாங்க. அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இந்த ரெண்டையுமே தேர்தல் யுக்திக்காக இந்த குடும்பம் பயன்படுத்துகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இதுக்கு என்ன பதில்?
இல்ல, உண்மைதான். முழுக்க முழுக்க இந்த இந்த குடும்பம் வந்து வளர்ந்ததுக்கு காரணம் வன்னியர்களுடைய அந்த சமுதாயத்தை மேல் நாங்க அக்கறையில இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அந்த மக்கள் மீது நடத்தி தான் இவங்க இவ்வளவு தூரம் வளர்றாங்க. இப்ப வன்னியருடைய முதல் இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, முதலில் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோருக்கு தான் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இருந்தது. இவங்க வந்து எங்களுடைய சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்கு, எங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு சொல்லி வன்னியர்களை அதில் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து இவர்கள் முன்னெடுக்கிறார். அப்போ அந்த போராட்டம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க அதற்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதான் மரங்கள் எல்லாம் வெட்டி போக்குவரத்தையே ஸ்தம்பிக்க வைக்கிற மாதிரி ஒரு ஒரு வார காலம் தொடர்ச்சியாக அவங்க ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள். அப்போது எம்ஜிஆர் ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்போ உடனடியாக இந்த போராட்டத்தை வந்து கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு பேர் வந்து துப்பாக்கி சூட்டில் பலியாகி இருக்கிறார். இதுல என்னன்னா, ஆரம்பத்திலிருந்து இவருடைய நோக்கம் எப்படி இருக்குன்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான். இவர் அந்த போராட்ட நாள், அதாவது போராட்டம் நீங்க முன்னெடுத்தரலாம், ஆனா அந்த போராட்ட நாளை அவர் முடிவு செய்ததிலே ஒரு சூழ்ச்சி இருக்கு. அப்போ அதாவது பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல வந்து ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்துல ஒவ்வொரு சட்டமன்ற கட்சிக்கும் ஒரு அலுவலகம் இருக்கும்.
அப்போது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்த சட்டமன்ற கட்சி அலுவலகத்தை வந்து எம்ஜிஆர் காலி செய்ய சொல்றார். எப்படி வந்து rahul gandhi எம்பி பதவியை பறித்து விட்டு அவர் வீட்டெல்லாம் காலி பண்ண வச்சாங்களோ அதை போல ஒரு விஷயத்தை எம்ஜிஆர் செய்யறார். அப்போ ஓமந்தூர் அரசினர் தோட்டத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற கட்சி அலுவலகம் வந்து காலி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது தான் தலைவர் கலைஞர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, திமுகக்கென்று ஒரு மிகப்பெரிய அலுவலகத்தை நம்ம இங்க நகரினுடைய மைய பகுதியில கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து சென்னையில திமுகவுக்கு தலைமையகமாக அண்ணா அறிவாலயம் உருவாக்கப்படும். அண்ணா அறிவாலயம் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே செப்டம்பர் மாதம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்கப்பட்ட நாளும் சேர்ந்து முப்பெரும் விழான்னு திமுக கொண்டாடும். அப்ப அந்த ஆண்டு வந்து அந்த முப்பெரும் விழாவை அண்ணா அறிவாலயம் திறப்பு விழாவையும் சேர்த்து அது வந்து நடத்துது. பலர் வந்து தலைவர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. மாநிலம் முழுக்க இருந்து திமுக தொண்டர்கள் போறாங்க. இவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த திமுக தொண்டர்கள் அந்த நிகழ்வை முடித்து விட்டு கிளம்புறாங்க பாத்தீங்களா, அந்த நாள் தான் இவர் முடிவு பண்றாரு போராட்ட நாள்னு சொல்லி அறிவிக்கிறார். ஆக எந்த அளவுக்கு வந்து அவர் திமுகவுக்கு வந்து தொல்லை கொடுத்ததை வேலையை அப்பயே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆனால் அடுத்து என்ன நடக்குதுன்னா, அப்படித்தான் அந்த போராட்டம் வருகிறது. மரத்தை எல்லாம் வெட்டி போடுறாங்க, ஆஹ் போக்குவரத்து ஸ்தம்பிக்குது, துணை ராணுவம் வரை அழைக்கப்படுகிறது, இருபத்தோரு பேர் மாண்டு போகிறார்கள். ஆனாலும் கூட அதிமுக ஆட்சியில் இதுக்கு தீர்வு இல்லை. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி வர்றாங்க, தீர்வு இல்லை. ஆளுநர் ஆட்சியில் அலெக்சாண்டர் கவர்னர் அலெக்சாண்டரை பாக்குறாங்க, அப்போதும் தீர்வு இல்லை. குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன், இப்படி தொடர்ச்சியாக வந்து பல்வேறு முன்னெடுப்புகள் நடத்தப்பட்ட போது இதற்கு எதுக்குமே ஒரு பலனில்லை என்கிற நிலை இருக்கிறது. எண்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்று தலைவர் கலைஞர் முதல்வராக வந்த உடனே என்ன பண்றாருன்னா, இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அமைக்கிறார். அமைச்சு vanniyar சங்கங்கள், vanniyar மக்கள் மட்டுமின்றி இதே மாதிரி நிலையில இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லி அந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை முப்பது இருபது அப்படி இரண்டு குழுவா மாற்றி உடைக்கிறார். உடைச்சு அந்த இருபது சதவீதம் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு என்று வழங்கப்படுகிறது. இப்படி முதல் முதலில் இவர்களுக்கு அந்த இந்த போராட்டத்தின் மூலமா தான் ramadoss வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வர்றாரு. ஆனால் அதற்கு ஒரு சரியான தீர்வை ஏற்படுத்தி தந்தது தலைவர் கலைஞர் தான். அப்ப இந்த ஒரு உரிமையை பெற்று தந்தவர் அப்படிங்கிற ஒரு புகழ் வந்து ராமதாஸுக்கு சேருகிறது. அதுல இருந்தா ramadoss இந்த சமுதாயத்துல வளர ஆரம்பிக்கிறார். அப்ப இதற்காகவே அப்போது விழுப்புரத்துல தலைவர் கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா வைக்கிறார். பாராட்டு விழா வைத்து வன்னியர்களுடைய பொதுவாக பாத்தீங்கன்னா தெரியும், வன்னியர்களுடைய கொடி என்பது வந்து மஞ்சள் நிறத்துல ஒரு அக்னி சட்டி இருக்கும். அந்த அக்னி சட்டியிலிருந்து தோன்றியவர்கள் அப்படிங்கிறது வன்னியர்களுடைய நம்பிக்கை. அப்போ அந்த மஞ்சள் துண்டை வந்து அவர் கலைஞருக்கு போடுறார். கலைஞருக்கு போட்டு இது வந்து ஒரு உரிமைக்கான ஒரு இது, நீங்க எப்போதுமே மஞ்சள் துண்டுலயே இருக்கணும். ஏன்னா அந்த மேடையில பல பேர் வந்து அந்த மஞ்சள் துண்டோட கலைஞரை பாக்குறதுக்கு நல்லா இருக்காருன்னு எல்லாரும் கமெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ தொடர்ச்சியா அந்த மஞ்சள் துண்டே வந்து தலைவர் போட ஆரம்பிக்கிறார். ஆக இதுதான் வரலாறு. இப்படி அவர் இந்த முதல் முதல் உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கொடுத்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஆஹ் கலைஞர் தான். ஆனா அடுத்தபடியா நீங்க அந்த கட்சிக்கு நீங்க விசுவாசமா இல்லை, அடுத்து வந்து அதிமுகவோடு கூட்டு சேர்றீங்க. அதிமுகவும் உங்களுக்கு என்ன பண்ணுது, அது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கடைசி நேரத்துல கூட அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வந்து உங்களுக்கு எடப்பாடி பண்ணி கொடுத்துறாரு. ஆனால் இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த எடப்பாடியையும் விட்டுட்டு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா இந்த பாஜக எப்போதுமே வந்து இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி. முதல் முதல்ல தம் இந்தியாவிலே இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் மூலமாக வந்த போது அதற்கு பெரிய அளவுல வந்து ஒரு எதிர்ப்பை கிளப்பியது, மாணவர்களை போராட வைத்தது வந்து பாஜக தான். அதனால் உடனடியாக ஆதரவை வாபஸ் வாங்கி வி பி சிங்குடைய ஆட்சியை வந்து கவிழ்த்தார்கள். ஆக அப்படி இருக்கக்கூடிய கட்சி எப்போதுமே வந்து அவர்கள் ஜா இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள். அதே போல ஜாதிவாரி கணக்கெடுப்பை இன்றைக்கு வரைக்கும் நடத்த மாட்டோம்ன்றது மிக தெளிவா இருக்காங்க. அந்த ஒரு நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் என்பவர் வந்து ஒரு அமைச்சருக்கு, மத்திய அமைச்சருக்கு இணையான ஒரு தகுதி படைத்தவர். ஆனா அவரையே வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் என்ன சொல்றாருன்னா, ஜாதி பற்றி தெரியாதவர், தன் ஜாதி என்னவென்று தெரியாதவர் அப்படின்னு சொல்லி ஏளனப்படுத்துறாரு. அப்போ அவங்களுடைய திட்டமே அது கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்றைக்குமே நடத்தக்கூடாதுன்றது அவங்க எண்ணம். ஆனால் அதை அவர்களிடம் வலியுறுத்துவதற்கு திராணியற்று இங்க வந்து நீங்க நடத்தினா என்ன, நீங்க நடத்தினா என்னன்னா, இப்ப நடத்திய பீகாரே ஒரு ஒரு பலன் இல்லையே நடத்தினதுனால. அப்போ இங்க வந்து பொருளாதார செலவு தான். இவ்வளவு ஒரு டேட்டாவை நடத்தி ஒரு பெரிய சர்வே நடத்திட்டு அதற்கு செலவு செய்து விட்டு, ஆனால் அதனால எந்த பலனும் இல்லை, அதன் மூலமாக ஒரு இடஒதுக்கீடு அறிவிக்க முடியாது, அதன் மூலமாக எந்த வளர்ச்சி திட்டங்களை அறிவிக்க முடியாதுங்கிற சூழலில் மாநில அரசு எதற்காக அப்படி ஒரு கணக்கெடுப்பை நடத்தணும்? அதனாலதான் அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க நடத்தணும், அதை பேஸ் பண்ணி நீங்க இடஒதுக்கீட்டை தர வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோரிக்கை. அப்போ இவர்கள் வந்து உண்மையான ஒரு வன்னிய மக்களுடைய நலனை பற்றி சிந்திப்பவர்களாக இருந்தால் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைத்திருக்கிற இந்த திட்டத்திற்கு தங்கள் ஆதரவை தெரிவிக்க வேண்டும். அவர்களும் பாஜகவின்ட்ட வந்து அழுத்தம் கொடுக்கணும், நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அளவில் நடத்துங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா அதையெல்லாம் செய்யாம இவங்க இதை மட்டும் பேசுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு வன்னிய மக்கள் வந்து இந்த குடும்பத்தை கைவிட்டு விட்டார்கள். அதான் உண்மை. ஆஹ் ஏன் அப்படின்னா, மக்கள் இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்ப டேட்டா வந்து பத்தரை பர்சன்ட்டுக்கு மேலேயே இவங்க வாங்கிட்டு இருக்கல, ஏன் பத்தரை பர்சன்ட்டுக்கு இவங்க சுருக்குறாங்கன்னா, அந்த மக்களுக்கு வந்து நாம் கூடுதலாக பெற்றுக்கொண்டிருக்கிறோங்கிற விவரம் கூட தெரியல. அப்போ அதனால வந்து அவங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இன்னும் கம்மியா வாங்குறோம் கம்மியா வாங்குறோம் என்பது. ஏன்னா இப்படி புள்ளி விவரங்கள் வரும்போதுதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வே வருது. இப்ப இதைத்தான் சட்டசபையிலே கூட போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் தெளிவா சொன்னார். இப்ப நீங்க பத்தரை பர்சன்ட்டுக்காக இப்படி நாங்க ஒன்றும் ஸ்டெப் எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா டேட்டாஸ் எல்லாம் அதை விட கூடுதலா இருக்க மாதிரி இருக்கு, நீங்கள் வந்து புலிவாலை பிடித்து விட்டீர்கள். நகைச்சுவை, ரொம்ப நகைச்சுவையா சொன்னார். நீங்க புலிவாலை பிடித்து விட்டீர்கள், நீங்க புலி உங்களை விடாது, நீங்க நினைச்சாலும் உங்களால வாழையும் நீங்க விட முடியாது, அதனால புலி உங்களை கடித்தே தீரும் அப்படின்னாரு. அவர் புலின்னு சொன்னது வந்து வன்னிய மக்கள் தான். இப்போ வன்னிய மக்கள் விழிப்புணர்வு பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் ராமதாஸ் குடும்பம் வந்து கண்டிப்பாக வந்து அதற்குரிய பலனை அனுபவிக்கும். ஏன்னா அதன் காரணமாக தான் இப்ப கடந்த முறை வந்து ரா anbumani ramadoss என்று தோல்வியைத்தான் தழுவுறார். இந்த முறை வந்து அவரது மனைவி சௌமியானனும் தோல்வியைத்தான் தழுவுறாங்க. அப்போ வன்னிய மக்களுடைய ஆதரவு வந்து அவர்களுக்கு இல்லை என்கிற நிலை அவர்களுக்கு இன்றைக்கு புரிந்து விட்டது. அதனால ஏதாவது ஒண்ணு சொல்லினாலும் நாம வந்து ஜெயிச்சிடணும். ஏன்னா இன்றைக்கு விக்கிரவாண்டி பொதுவாக வன்னியர்கள் அதிகம் இருக்கிற பகுதி என்று சொல்லப்படக்கூடிய இடம். அதனால பா அதிமுக களத்திலே இல்லை. பாஜக கூட்டணி பாமக அந்த இடத்தை பெற்று நின்றதற்கு காரணம் வந்து ஒரு பெரிய வாக்குகள் வாங்கிடலான்னு. ஆனா அங்கே வந்து திமுக மிக மிக பெரிய ஒரு மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அப்போ இதில் இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, வன்னிய மக்கள் வந்து பாமக மீதான நம்பிக்கை இழந்து விட்டார்கள், ராமதாஸ் குடும்பத்தினர் மீதான நம்பிக்கை இழந்து விட்டார்கள் அப்படிங்கிறது வந்து அப்பட்டமா தெரியுது. அப்போ அதை மறைத்து ஏதோ இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடையாத அந்த மக்களையாவது கொஞ்சம் நம்ம எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் தொடர்ச்சியா இதெல்லாம் பேசுறாரு. ஆனால் நடக்கிற அனைத்தையும் வன்னிய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது கண்டிப்பா ராமதாஸ் குடும்பத்தினர் இதை விட மோசமான தோல்விகளைத்தான் அடுத்தடுத்து சந்திப்பார்கள்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது திமுக அரசு தான் அவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடையும் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல அதிமுக பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை அவசர அவசரமாக கொடுத்தாலுமே அதற்கு அரசாணை வெளியிட்டது, அதற்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனது இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படின்றத பார்க்க முடியுது. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு, அவர்கள் கேட்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பையும் இப்ப இருக்க இந்தியா கூட்டணி தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த இந்தியா கூட்டணியில திமுக அரசு இருக்கிறது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அப்ப தொடர்ச்சியாக வன்னிய மக்களுக்கு ஆதரவாக திராவிட இயக்கம் நிற்கும் போது அந்த திமுகவை அந்த வன்னிய மக்களுக்கு எதிரியாக காட்டி தொடர்ச்சியாக அந்த நீங்க சொல்ல கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்த பிறகு அதிமுக கூட்டணியாக போனதா இருக்கட்டும், அந்த அதிமுக பத்தரை சதவீதம் கொடுக்கும் போது அதை விட்டுட்டு பாஜகவுக்கு போனதா இருக்கட்டும், இப்ப பாஜகவை காப்பாற்றக்கூடிய வகையில திமுகவை குறை சொல்வதா இருக்கட்டும், அத்தனையுமே வன்னிய மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. பத்தரை சதவீதத்துக்கு மேல வாங்கக்கூடிய பலனை அடையக்கூடிய மக்களை திட்டமிட்டு பத்தரை சதவீதத்துக்கு கீழே அனுப்பக்கூடிய ஏமாற்றக்கூடிய வேலையில ராமதாஸ் அவர்கள் ஈடுபடுவது இந்த ஆர்டிஐ மூலமாக அம்பலமா இருக்கிறது. பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்து நமக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.